வரலட்சுமி விரதத்திற்கு பூஜைக்கு தேவையான பொருட்கள், பூஜை முறை, நேரம், நெய்வேத்தியங்கள் என்னவென்று இப்போது பார்க்கலாம். 2024 ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் கலசம் வைத்து காலை 9 மணி முதல் 10:30 மணிக்குள் பூஜை செய்ய வேண்டும். வரலட்சுமி பூஜைக்கு முதலில் வீடு, பூஜை அறையை ஒட்டடை அடித்து கழுவி சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். பூஜை அறையில் சுவாமி படங்கள், பூஜை பொருட்களை கழுவி சுத்தம் செய்து தயாராக வைக்க வேண்டும். முதலில் வாசல் நிலைப்படிகளுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வாசலிலும் வாசல் படியிலும் மாக்கோலம் போட வேண்டும். பின் மாவிலை தோரணம் கட்ட வேண்டும். இப்போது பூஜைக்கு தயாராகலாம். பூஜைக்கு முதலில் மஞ்சள், குங்குமம், சந்தனம் தண்ணீர் விட்டு கரைத்து வைக்க வேண்டும். மாவிலைகளை பறித்து வைக்க வேண்டும். பூஜைக்கு முதலில் பிள்ளையார் பிடிக்க மஞ்சள் பொடியில் சிறிது தண்ணீர் விட்டு பிசைந்து தயார் செய்ய வேண்டும். பிள்ளையார் பிடித்து வைக்க பலகை, மாவிலை, வெற்றிலை என்று தயார் செய்ய வேண்டும். பிள்ளையாருக்கு அருகம்புல் பறித்து வைக்க வேண்டும். கலசம் வைக்க பித்தளை, செம்பு அல்லது வெள்ளியால் ஆன கலச சொம்பை கழுவி சுத்தம் செய்து தயாராக எடுத்து வைக்க வேண்டும். கலசத்திற்குள் நிரப்ப சுத்தமான நீர் அல்லது கடல் நீர், தீர்த்தம் தயாராக எடுத்து வைக்க வேண்டும். பச்சரிசி கொண்டு கலசம் வைத்தால் பச்சரிசி 3 கிலோ அளவிற்கு வாங்கி வைக்க வேண்டும். கலசத்திற்குள் நீர் நிரப்பி செய்யும் போது மஞ்சள் பொடி, பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, நாணயங்கள், தங்க நகை போட்டு வைக்க வேண்டும். பின் தேங்காய்க்கு மஞ்சள் தடவி நீல வடிவில் சந்தனம் வைத்து அதில் குங்குமம் வைக்க வேண்டும். கலசத்திற்கு பட்டு சாத்தி நகைகளால் அலங்கரிக்கலாம். கலசத்திற்கு விரலி மஞ்சள் கொண்டு கட்ட வேண்டும். கலசம் வைக்க வாழை இலை, பச்சரிசி எடுத்து வைக்க வேண்டும். கலசத்திற்கு தாமரை, மல்லிகைப்பூ, மறிக்கொழுந்து, முல்லைப்பூ வைத்து அலங்கரிக்கலாம். கலசத்திற்கு அர்ச்சனை செய்ய உதிரி பூக்கள், அச்சதை, அருகம்புல் சேகரித்து வைக்க வேண்டும். பின் சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் தர வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், பூ, கண்ணாடி வளையல், மஞ்சள் குங்குமம், தாலி கயிறு, ஜாக்கெட் துணி வைத்து தர வேண்டும். இவையெல்லாம் சேகரித்து வைக்க வேண்டும். பின் நெய்வேத்தியத்திற்கு சர்க்கரை பொங்கல், கொழுக்கட்டை, பால் பாயாசம், வடை, பழங்கள், வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் என்று தயார் செய்து வைக்க வேண்டும். பின் தூப தீபம் காட்ட வாசனை மிக்க சாம்பிராணி சூடம் எடுத்து வைக்க வேண்டும். பூஜையில் மஞ்சள் கலந்த நூல், ரவிக்கை துணி, பச்சை கற்பூரம், கல் உப்பு வைக்க வேண்டும். பூஜை முடிந்தவுடன் ஆரத்தி எடுக்க ஆரத்தி கரைத்து வைக்க வேண்டும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Idhu ungalukkaga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Idhu ungalukkaga.